உங்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி அம்மா வீட்டில் என்ன லன்ச் மெனுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், சுண்டைக்காய் போட்டு சுண்டைக்காய் வத்த குழம்பு வச்சுருக்கேங்க. பூண்டும் சுண்டைக்காய் வத்த குழம்பு வச்சுருக்கேன். ரசம் வச்சுருக்கேன், தக்காளி ரசம் வச்சுருக்கேன், தயிர். அம்மா வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடாதனால எனக்கு இந்த ஐட்டங்க. இப்படியே வந்து பாருங்கள், கன்னியாம்பரை மீன் குழம்பு பிள்ளைங்களுக்கு, எங்கள் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸுக்கெலாம் மீன் குழம்பு வச்சுருக்கேன். சாட்டர்டே வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவில் கூட போட்டிருப்போம் பாருங்கள். அந்த மீன் போட்டு தான் குழம்பு வச்சுருக்கேன். இதனுடைய செய்முறை விளக்கம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி ட்ரை பண்ணி பா பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்மா எவ்வளோ அளவுன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லன்ச்சு மெனுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.